பாக்குறவங்க எல்லாருக்கும் இவனுக்கு என்ன குறை, இவளுக்கு என்ன குறை, நல்லா ஜம்முன்னு இருக்கான். ஏன் ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மத்தவங்களால பொறாம, பொச்சரிப்பு, தேவையில்லாத வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தா கூட மத்தவங்க வாய்க்கு என்னமோ இவங்க பிரியாணி போட்டு என்ன சொல்றது பீடா போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரிதான் மத்தவங்க பாக்குறாங்க. மத்தவங்களுடைய கண்ணுக்கு கொஞ்சம் இவங்க நல்லா இருந்துடக்கூடாது. அடடா இவன் நல்லா இருக்கானே, எப்படி இவன் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விட்டு போறாங்க. அவன் தாண்டா போற போக்குல வேலையை பார்த்து விட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் கொஞ்சம் ஒரு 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 இப்படி ஒரு செகண்ட் சிரிக்க முடியல, உடனே அப்படியே பொறாம சுத்திக்கிட்டு இருக்கு. கண் திருஷ்டி அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு பல விதங்கள்ல இருக்கு. சுத்தி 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 வளைச்சு வளைச்சு அடிக்குது. இன்னும் இதா சொல்ல போனாக்க ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இல்ல, ஓ நல்லா சாப்பிடுற போல இருக்குது, நல்லா ஜாலியா இருக்க போல. இந்த மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னாக்க நிறைய மீம்ஸ்லாம் கூட பார்த்திருப்போம். ஜாலியா இருக்கிறேன் அப்படின்னு கேட்கிறவன வந்து என்ன சொல்றது, தப்பாவும் எடுத்துக்க வேணாம். எதுனா ஒண்ணு தூக்கி பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கலாம் போல இருக்கும், எட்டி எட்டி உதைக்கலாம் போல இருக்கும். சோ அந்த மாதிரி விஷயத்த வந்து மிதுன ராசி பயங்கரமா அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா பாக்குறவங்க கண்ணு ஃபுல்லா புடுங்குற அளவுக்கு தான் இருக்கு நம்மளுடைய தோற்றம். என்ன பண்றது? நான் சாதாரண ஒரு உடை அணியறேன், ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு உடையை வாங்கி அணிஞ்சாலும் சரி, ரேட் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி பில்டப் கொடுத்தே என் வாழ்க்கை காலி பண்றாங்க சார். அப்படிதானே அப்படிதானே போயிட்டு இருக்கு மிதுன ராசிக்கு. ஆனா உண்மையாவே அவங்க வாய் முகூர்த்தம் எல்லாம் பழிக்க போகுது. ஜம்முன்னு இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க. ஒரு ஏழு விஷயத்த குரு பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்க்க கோடான கோடி பாவங்களும் உங்களை விட்டு விலகி போகும். எத்தனை நாள் புலம்பி இருப்பீங்க மிதுன ராசிக்காரங்க, நான் என்ன பாவம் பண்ணோ தெரியல, நான் உண்டு நான் வேலை உண்டு, எங்க இருந்துடா எனக்கு மட்டும் வரீங்க, வரிசை கட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்களேடா, இப்படி நிறைய நாள் புலம்பி இருப்பீங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த புலம்பல்களை உங்களுடைய எதிரிகள் புலம்ப போறாங்க. அடிச்சு தூக்கி காலி பண்ண போறோம் நம்ம. உங்களை ஒருத்தன் பேசுறான் அப்படின்னாக்கா அவன் வாய் மேலே பட்டுன்னு ஒரு அடி போட போறோம். நம்ம போடுறோமோ இல்லையோ, குரு பகவான் வச்சு செய்ய போறார். என்ன மேம் சொல்றீங்க, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுபகிரகமாச்சு, அவர் எங்க போய் நமக்கு நல்லது பண்ண போறாரு? அந்த ஆள் குரு பெயர்ச்சி எனக்கு பண்ணல, குரு வக்ரகதி வேற எனக்கு நல்லது பண்ண போறாரா அப்படின்னு யோசிப்பீங்க. குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இல்லாதனாலதான் இவ்வளவு கஷ்டம். சோ குரு பகவானோட வக்ர பயிற்சி அப்படிங்கிறது அதுக்கு ஆப்போசிட், அப்படியே உங்களுக்கு நல்லது பண்ண போகுது. இந்த உள்ள வெளியங்கிற மாதிரிதாங்க. இத்தனை நாள் உங்களை வெளியே தூக்கி போட்டிருந்த குரு பகவான் இப்ப உங்களை உள்ள கூப்பிட்டு தடபுடலா விருந்து வச்சு நிறைய பொண்ணும் பொருளும் உங்க கையில கொடுத்து திருப்தியா உங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கு அனுப்பிச்சு வைக்க போறார். என்னென்ன விஷயம்? வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியில வக்ர பயணம் மேற்கொள்ள இருக்காரு. கிட்டத்தட்ட நான்கு மாசம், அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் இந்த பயணம் நீடிக்குது. சோ இதனால முக்கியமா இந்த பயணம் எங்கன்னா ரிஷப ராசியில ரோகிணி கார்த்திகை நட்சத்திரங்கள் தான் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு பகவான் இந்த வக்ர பயிற்சி காரணமா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏழு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அது என்னென்ன?
முக்கியமா இந்த காலகட்டத்துல மிதுன ராசி என்ன செய்யணும், உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. குருவுடைய அமைப்புங்கிறது மிதுன ராசியோட வாழ்க்கைய காயப்பட்ட ஆறாத வடு வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அடி மேல அடி, தோல்வி மேல தோல்வி, அவமானங்கள், அசிங்கம், எங்க போய் நின்னாலும் மத்தவங்களால நான் ஏளனமா பார்க்கப்படுறேன். இப்படிப்பட்ட நிலையை குரு பகவானுடைய வக்ர பயிற்சி உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுத்திருக்கு. சகல விதங்களையும் ரொம்பவே சௌகரியமா வாழ போறீங்க. சகல சௌபாகியமும் உங்களை தேடி வரப்போகுது. அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. பொருளாதார நிலை மேம்பட போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் காணாம போக போகுது. எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு அது எல்லாமே மாறப்போகுதுங்க. ஜம்முன்னு வாழ போறீங்க. பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க, ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி அவருடைய பயணத்தின் காரணமா தான் நமக்கு வாழ்க்கை மாறப்போகுதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். சோ அவரை மனசார நினைச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலையும் மனசார நினைச்சுக்கோங்க. குரு பகவானே ஒரு நல்ல வழியை காட்டப்பா அப்படின்னு வேணுனாலும் சரி, குருவே சரணம் இப்படி சொன்னாலே சரிங்க. சோ இப்போ மிதுன ராசிக்கான சுருக்கமான பலன் ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். இனி வந்து உங்க வாழ்க்கையே ஜட்டு வேகத்துல முன்னேற்றம் அடைய போகுது. எப்படிங்க? ஃபிளைட்ல போனாக்க சீக்கிரமா போய் சேரலாம். ஆனா ஜெட்டு எப்படி தெரியுங்களா? சொய்யன்னு போக போகுது. எப்படி நீங்க உங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றம்லாம் கிடையாது. சொன்னீங்கல்ல, அடி பதாளத்துக்கு என் வாழ்க்கை வந்துருச்சு, என்னை சருகி விட்டுட்டாங்க, என் வாழ்க்கைய முடிச்சு விட்டாங்க அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா? ஜெட்டு வேகத்துல மத்தவங்களுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு முன்னேற போறீங்க. முக்கியமா பொருளாதார ரீதியா உங்களுடைய புதிய உச்சத்தை தொட போறீங்க. அப்பேற்பட்ட ஒரு வசந்த காலம் உங்களுக்கு. இத்தனை காலமா மிதுனத்துடைய குமுறல் எப்படி இருந்துச்சு? பணம் இல்ல, வேலை இல்ல, பாக்குற வேலையில போதுமான வருமானம் இல்ல, இப்படி புலம்பி தீத்தீங்க இல்லையா? இனி அந்த புலம்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குரு பகவான் வாழ்க்கையே மாத்திட்டாருப்பா. என்னப்பா உனக்கு பிரச்சனை? என்னப்பா எவ்வளவு கடை வச்சிருக்க? பத்தாயிரம் கடை வச்சிருக்கேன், இந்தா பத்து லட்சம் போ. எப்படிங்க பத்தாயிரம் கடங்க இருக்கிறவனுக்கு பத்து லட்சம் கையில கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படிதாங்க உங்க வாழ்க்கை. பல மடங்கு பணத்தாலையும் பல மடங்கு அதிர்ஷ்டத்தாலையும் முன்னேற்றத்துக்கு போக போறீங்க. பாக்குறவன் எல்லாம் அப்படியே வாயடைச்சு போய் நிக்க போறான். எதிரி எல்லாம் ஓடி ஒளிய போறான். ஒண்ணு உங்க கால்ல விழணும், இல்ல காணாம போகணும். ரெண்டே வாய்ப்பு தான் நீங்க வந்து எதிரி கொடுக்குறீங்க. தொட்டதெல்லாம் பொண்ணா மாற போகுது. போகக்கூடிய இடமெல்லாம் பேரும் புகழும் கொடி கட்டி பறக்க போகுது. சாதாரண ஒரு கூலி வேலை செய்றீங்களா, நீங்க குபேரனாகக்கூடிய காலகட்டம். நம்ம ரொம்ப சொல்றியா அப்படின்னா உண்மையை நான் சொல்லிட்டு இருக்கேங்க. முக்கியமா அந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சொந்த ஜாதகத்திலே குரு பகவான் வக்ரம் அடைந்து இருக்கிறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதுசா வேலை கிடைக்கும், பொருளாதார நிலையில் ஏற்றம் இருக்க போகுது, உடல் நலம் மேம்பட போகுது, சகல விதங்களும் நன்மைகள். புரியுதுங்களா? இழந்த விஷயத்தெல்லாம் கூட திரும்ப பெற போறீங்க. காணாம போன சொத்துக்களும் கைக்கு வர போகுது. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, இழுபறி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு மாற்றத்தை அனுபவிக்க போறாங்க. உங்களுக்கு திரும்ப வந்து உங்களுடைய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். பல வருட கஷ்டம் காணாம போக போகுது. இப்பவே மிதுன ராசிக்காரங்க மனசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா, எம்மா என் வயித்துல பாலை வாத்தமா அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்திக்கு வந்திருப்பீங்க. எனக்கு நடக்குதோ நடக்கலையோ, நீ சொல்றதை கேட்கறதுக்கு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்லுவீங்க. காரணம் என்னன்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. ஒண்ணுமே இல்ல, நிறைய நம்பிக்கை, இன்னைக்கு மாறும் வாழ்க்கை, நாளைக்கு மாறும் வாழ்க்கைன்னு நிறைய மாத்திட்டோம். நமக்கு நம்மளே தைரியம் கொடுத்துக்கிறதா, இல்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம தைரியம் கொடுத்து வாழ்க்கையை நடத்துறதா, எதுவுமே ஒரு புரிதல் இல்லாம கஷ்டத்தோட முடிஞ்ச அளவுக்கு பாரத்தை சுமந்துக்கிட்டு மிதுன ராசி இத்தனை நாளா வாழ்ந்துட்டு இருந்தீங்க. பட் அந்த ஏழு விஷயத்தினால உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறப்போகுதுங்க. அது என்னென்ன? மொத விஷயங்க, நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து எல்லா பணமும் உங்க கைக்கு வரும். அது உங்க பணமா இருக்கட்டும், இல்ல நீங்க உதவி கேட்ட பணமா இருக்கட்டும், இதை வந்து கடன் நீங்க வந்து பேங்க்ல இந்த மாதிரி லோனுக்கு அப்ளை பண்ணிருந்தீங்க, எதுவா இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்க போகுது. காரணம், குரு உங்க கூட இருக்காரு. சமயங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து கூட பணம் உங்களை தேடி வரும். ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா போய் அப்பா கிட்ட, அப்பா எனக்கு ஒரு பத்தாயிரம் பணம் வேணும்னு கேக்குறீங்க. அப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தயக்கப்படுறாரு, இல்ல இருப்பா நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்றேன். அந்த நேரத்துல சட்டுன்னு போய் அம்மா வந்து அவங்களுடைய கையிருப்புல சிறுவடு பணம்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அதாவது அவங்க சேர்த்து வச்சிருக்கிற பணம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ நீங்க அப்பா கிட்ட எதிர்பார்த்து போனீங்க, நான் அம்மா கிட்ட இருந்து பணம் கிடைச்சு. இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கிடைக்கலாம், மனைவி வகையில கிடைக்கலாம், சொந்தக்காரங்க வகையில கிடைக்கலாம், யார் என்னன்னு தெரியாத உங்களுக்கு உதவி பண்ணலாம். பட் பண விஷயத்துல நீங்க கஷ்டம் அப்படின்னு இனி பார்க்க மாட்டீங்க. மொத விஷயமே ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா மனுஷனோட வாழ்க்கையில பணம் தான் இப்ப மேக்சிமம் வந்து ரோல் பண்ணுது. பணம் ஒண்ணு இருந்துச்சுனாக்கா பல விஷயத்த நம்ம தீர்த்துடலாம் போல. பணம் இல்லாதனால தான் நிறைய பிரச்சனைகள் நம்மள தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா அது உண்மையும் சொல்ல முடியாது, அதுவே தான் உண்மைன்னு நம்ம நம்பவும் முடியாது. இப்போ உடனே வந்து யோசிப்பீங்க, என்னம்மா கொழப்பறியா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க, பணம் தான் வாழ்க்கைன்னு இருக்கு. பட் பணத்தால எல்லாமே வாங்கவும் முடியாதுங்கிறதும் உண்மைதானே. நிதர்சனமான ஒண்ணு, தேவைக்கு பணம். சோ உங்களுடைய தேவைக்கு பணம் வந்துட்டு இனி பணத்தால உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அடுத்தா உடல் ஆரோக்கியங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் is wealth. ஆரோக்கியம்தான் நம்மளுடைய செல்வம். சோ அந்த வகையில ஆரோக்கியத்துல அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். மிதுனத்துக்கு எங்கெங்க நாங்க உடம்பு பாக்குறது? பணத்துக்கு பின்னாடி ஓடுறதா, என்னோட கஷ்டத்தை நான் தீர்க்கறதுக்கு ஓடுறதா, வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கவே முடியல. எங்க சாப்பிடுறது, எங்க தூங்குறது? மனசனுக்கு நிம்மதி இருந்தா தானங்க அந்த சாப்பாட்டு தூக்கமும் தேட முடியும். வேணாங்க, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பதான் நல்ல காலம் பிறந்துருச்சு, இனியாவது ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சமயங்கள்ல கிட்னி பிரச்சனை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை அது. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே நேரத்துல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆரோக்கியத்துல மிதுன ராசிக்காரங்க கவனம் செலுத்துங்க, சரிங்களா? அடுத்ததான் மூணாவதா ஒரு விஷயம், இந்த வருடம் வீடு கட்டுவீங்க.
மே மாதமே நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தொட்டது தொடங்கும். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி இனி நல்லதே தொடங்க போகுது. நம்ம முன்னாடி சொன்னேன் இல்லையா, எல்லாமே நல்லது. மண்ணை அள்ளி கையில நீங்க பிடிச்சாலும் சரி, அது பொண்ணாக மாறக்கூடிய காலகட்டம். வாழ்க்கையே நீ உங்களுக்கு ஜட்டு வேகத்துல தாங்க பயணம் செய்ய போறீங்க. ஒரு புதுசா ஒரு முயற்சி பண்ணி ஒரு ஒரு பிசினஸ்ல இறங்குறீங்க, நல்ல உச்சத்துக்கு போவீங்க. பல மடங்கு லாபத்தோட பொருளாதார ரீதியா புதிய உச்சத்தை காண போறீங்க. நான்காவதா விஷயம், தோல்விகளை மறைக்க வெளியே கோபமாக செயல்படுவீங்க. அதாவது இத்தனை நாளா நீங்க செஞ்சுட்டு இருந்த விஷயம், கோபம் வேணாம், நிதானம் அவசியம். எந்த ஒரு செயல்பாடுக்கு இறங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க. உங்ககிட்ட யாராவது துணிந்து பேச முடியாத அளவுக்கு மொட்டைத்தனமா இருக்கிறது இந்த காலத்துல உங்க வாழ்க்கைய கொஞ்சம் வந்துட்டு அசைச்சு பார்க்கும். சோ கோபம் வேணாம். யார் என்ன பேசினாலும் சரி, அவங்க வந்து நம்ம கிட்ட தப்பா பேசினாலும் சரி, அலோ பண்ணுங்க. வர பிரச்சனை அப்புறம் பாத்துக்கலாம். சோ இந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து கரெக்டா பாத்துக்கணும். ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவி இடையே பிரச்சனைன்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிஞ்சிருக்கீங்களா, அந்த நிலை கூட மாறுங்க. ஒற்றுமையா வாழ போறீங்க. கணவன் மனைவி சண்டையில ரொம்ப காலமா பிரிஞ்சிருக்கீங்க, இல்ல டிவோர்ஸா ஆயிடுச்சு, இல்ல வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் குரு பகவானுடைய அனுகிரகத்தினால சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்க எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குருவால இனி மிதுன ராசிக்காரங்க நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்த ஐந்தாவதான ஒரு விஷயம், நீண்ட நாட்களாக நீங்க கடன் கொடுத்து திரும்பி கொடுக்காதவங்க கூட இப்ப நீங்க கேட்காமலே பணத்தை கொடுப்பாங்க. இதனால கண்டிப்பா நிறைய சுப செலவுகள் இருக்கும். எப்படிங்க நீங்க கேட்காமலே உங்க பணம் உங்க வீடு தேடி வருங்க. ரொம்ப நாளா அலைஞ்சு அலைஞ்சு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அப்பெல்லாம் பெரியவங்க கடன் கொடுத்துட்டு உங்ககிட்ட நான் கடனை வாங்குறதுக்குள்ள என் செருப்பு தெஞ்சது தாண்டா மிச்சம், உங்ககிட்ட நான் திரும்பி வாங்க முடியல அப்படின்லாம் நிறைய நீங்க விட்டு இருப்பீங்கல்ல. ஏன் பணம் தான், ஆனா வாங்கினவன் நல்லா இருக்கான், கொடுத்த நான் தான் இன்னைக்கு வந்து பிச்சைக்காரனா வாழ்ந்துட்டு இருக்கேன், ஏன் பணம் இப்ப கையில இருந்தாக்க எனக்கு எவ்வளவோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்லாம் யோசிச்சு நிறைய நாள் மனம் வெந்து நொந்துலாம் விட்டுருப்பீங்க இல்லையா. அந்த பணம் உங்ககிட்ட வாங்கி ஏமாத்துனவங்க திரும்பி வந்து அவங்களே உங்க பணத்தை உங்க கையில ஒப்படைப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. பண விஷயத்துல மிதுன ராசிக்காரங்க ஜம்முன்னு இருக்க போறீங்க, கவலையை விடுங்க. இப்ப பேசுவீங்க மிதுன ராசிக்காரங்க, ஏம்மா எனக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியுமா, சொத்தை இழந்து இருக்க இடம் இல்லாமலாம் நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். ஏங்க அது எல்லாமே மாறுங்க. ஏன் மிதுன ராசிக்காரங்க கோடீஸ்வரன் ஆனா கூட ஆச்சரியம் கிடையாது. அடுத்ததா ஆறாவதா ஒரு விஷயம், குழந்தைகளோட படிப்பு விஷயத்துல கூடுதல் அக்கறையோட இருக்க போறீங்க. முக்கியமா இளைஞர்கள் காதல் வசத்துல இருந்தீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் கவனமா யோசித்து செயல்படுவது நல்லது. நம்ம லவ் பண்றோம் அப்படின்றதுக்காண்டி அடுத்தவங்க கூட போறது வர்றது, நம்மளுடைய லவ் பத்தி நம்ம பர்சனல் விஷயத்தெல்லாம் வந்துட்டு ஷேர் பண்றது, இந்த மாதிரி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் காதல் விஷயத்த ரொம்பவே என்ன சொல்ற ரகசியமா கையாளுங்க. அதே மாதிரி காதல் துணை கிட்ட யோசிச்சு பேசுங்க, வார்த்தைகளை விட்டுடாதீங்க. உங்களுடைய காதல் உறவு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கவனமா பாத்துக்க வேண்டிய காலகட்டம். அடுத்த ஏழாவதா, இத்தனை காலம் பணம் இல்ல, வேலை இல்ல, பாக்குற வேலை போதுமான வருமானம் இல்ல அப்படின்னு புலம்புனதை தாண்டி பணம் அப்படின்னாவே நீங்க பயந்து ஓடுன காலம்.
ஒத்த ரூபாய் நிக்கல. போட்ட தொழில நஷ்டம். நம்மளுடைய பணம் அவங்கவங்க ஏமாத்தி வாங்கிட்டு போறாங்க. மத்தவங்களுக்கு உதவி தான் நான் செஞ்சேன். ஆனா மத்தவங்களுக்கு ஜாமீன்ல நிறைய பண பிரச்சனைல மாட்டிட்டு இருப்பீங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. அது எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய பணம் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட புலம்பல்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த குரு பயிற்சி மூலம் உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. தாறு மாறு தக்காளி சோறுங்கிற மாதிரி தாறு மாறா ராக்கெட் வேகத்துல போய் எவனா இருந்தாலும் சரி உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அமைப்புல மிதுன ராசிக்கு வாழ்க்கை அமோகமா இருக்க போகுது. பெண்கள்லாம் அந்த காலகட்டத்துல பொன் பொருள் சேருங்க. விருப்பப்பட்ட மாதிரி நிறைய ஆசைகளை நிறைவேற்றிக்க போறீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கௌரவம் வரப்போகுது. புதிய பதவிகள் தேடி வரப்போகுது. உங்களோட தகுதி தராதரம் உயரப்போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. ஆக மொத்தத்துல ஆறு வயதுல இருந்து அறுபது வயதுல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு எல்லாருமே யாருப்பா இது, யாரு சாமி இவங்க அப்படின்ற அளவுக்கு மத்தவங்க யோசிக்கக்கூடிய அமைப்புல குரு பகவானுடைய வக்ர பயிற்சி அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை கொடுத்திருக்காங்க. பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே, அதாவது அடுத்த நான்கு மாத காலம் நம்மளுடைய மிதுன ராசிக்கு நிஜமாவே சொல்றேங்க, நல்லதா இருக்க போகுது. நல்ல காலம் பிறந்துருச்சு. நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க. மத்தவங்களுடைய சந்தோஷத்திற்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான காலம் இது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
பயன்படுத்திக்கோங்க.
மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.